ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோங்க. இந்த vlog என்னென்னா எல்லாமே கலந்து மிக்சடாக இருக்கும். நான் வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேங்க ஒரு மூணு ஐட்டம் வீட்டுக்கு தேவையானது. அதாவது ஆடி மாதம் வந்துருச்சு இல்லையா, வரலட்சுமி நோன்பு வருது. சரி, அதுக்கு முன்னாடியே ப்ரீ பிளான்டாக ஏதாவது கொஞ்சம் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா கோவாவில் இருக்கோம், நமக்கு எதுவும் தெரியாது இங்கே இருக்கிறதெல்லாம். இங்கே வந்து பூ கிடைக்காதுங்க. நிறைய விஷயங்கள் வந்து அங்கே இருக்கிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. ஸோ அதனால் நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு சாரீலாம் கிடைக்கும், நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலான்னு ஒரு சாரீ, அம்மனோட முகம் இதெல்லாம் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஒரு மூணு ஐட்டம் ஆர்டர் போட்டிருந்தேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஆர்டர் போட்டிருந்தேன்னா இந்த சாரீ. அதுக்கு ஆன்லைன் கே பே பண்ணனால டுவெண்ட்டி ருபீஸ் கேஷ்பேக், அதை தான் அதுக்கு தான் இந்த கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த சாரீ வந்து இது ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, எனக்கு ரிசீவ் ஆனது வந்து வெள்ளிக்கிழமை, ஃபஸ்ட்டு ஆடி வெள்ளி அன்னைக்கு எனக்கு காலையில் இது கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம் பார்த்துக்கோங்க. ஏன் ஒரு சாரீ நமக்கு வந்திருக்குன்னா அது ஒரு ரொம்ப சந்தோஷம் இல்லையா? எல்லோரும் அதை வந்து சென்டிமெண்ட்டாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி எனக்கு இது கிடைச்சோன்னு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சாமிக்காக நம்ம வந்து ஆர்டர் போட்டிருக்கோம், அது வெள்ளிக்கிழமை ரிசீவ் ஆனோன்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதோட இதோட ரேட்லாம் நான் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். கோட் நம்பரு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வா வாங்கிக்கோங்க. இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு, ஓகேன்னு தான் சொல்லுவேன். ஆனால் ரொம்ப டாப் மச்சுன்னு சொல்ல முடியாது, பட் ஆனால் ஓகே, நல்லாயிருக்கும். ஷைனிங்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கு, வாங்கலாம். இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்து தான் எனக்கு தெரிஞ்சு. இது நம்ம வாங்கி வாங்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா செகண்ட் ஒன் வந்து இதுதாங்க இந்த மிரரு. இது பாப்பா பேசணும்னு ஆசைப்பட்டா, நான் சொல்கிறேம்மா, நான் பேசுகிறேம்மா, நான் பேசுகிறேம்மான்னு தெரியாத பேசட்டோன்னு. அப்புறம் கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கான உங்களுக்கு தோன்ற கமெண்ட்ஸையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் ஃபஸ்ட்டு ரிட்டன் போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேங்க. ஏன்னா இது வந்து ஒரு மாதிரி கிளியராக இல்லை இல்லை, அதனால் நான் ரிட்டன் போட்டுடலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா இன்ஸ்ட்ரக்ஷனே நான் சரியாக படிக்கல. வாங்கினோடனே ரொம்ப ஆர்வத்தில் எடுத்து பார்த்தேன் பாருங்கள், என்னடா கண்ணாடி மாதிரியே இல்லையே, இது எப்படி போட்டால் இதாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் தான் அதில் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்கன்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. இல்லைன்னா நான் ரிட்டன் போட்டிருப்பேங்க. அப்புறம் எடுத்து ஓட்டி பார்த்தேன், இதுதான் அந்த கிளிப்பு, நல்லா இருந்தது. Third one but not least, ரொம்ப முக்கியமான ஒரு இது வந்து அம்மனோட ஃபேஸ். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அங்கே நேரில் போய் வாங்கினா கம்மியாக கூட இருக்கலாம். பட் நமக்கு இங்கே அந்த மாதிரியான வாய்ப்புலாம் தெரியல. ஸோ அதனால் ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் ப்ளெயினாக தான் ஆர்டர் போட்டிருக்கேன், நம்மளே ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் அதெல்லாம் உங்களுக்கு நான் போடுறேன், வீடியோ போடுறேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அம்மனோட ஃபேஸ் அப்படியே ரொம்ப அழகாக இருந்தது, சிரித்த முகமாக ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம அதில் வந்து டீட்டெயில் பண்ணிக்கலாம் அந்த ஸ்டோன்ஸ்லாம் ஒட்டி. அதுக்காக தான் சரி நான் ப்ளெயினாக வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஆடி முதல் வெள்ளி இல்லைங்களா, அன்றைக்கி சாயங்காலம் நான் வந்து விளக்கு பூஜை பண்ணியிருந்தேன் வீட்டில். அப்படியே அம்மன் வந்து உட்காந்துருக்க மாதிரியே இருக்குல்ல பார்த்தீங்களா. எனக்கு அப்படியே ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப க மனசுக்கு நிறைவாக இருந்தது. சாமி கும்பிட்டு முடித்தோடனே ஃபஸ்ட் டைம் நான் ஆடி மாதம் விளக்கு பூஜை பண்ணுறேன், இது வரைக்கும் பண்ணதில்லை. நாங்கள் ஒசூரில் புது வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னப்போ இது வந்து கிஃப்ட்டு. இந்த விளக்கு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த விளக்கில் நம்ம வந்து இனிமேல் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு அஞ்சு விளக்கு ஏற்றுவோம் இல்லைங்களா, அது அகல் விளக்கில் தான் ஏற்றிட்டுருப்பேன். இப்போ இனிமேல் இதில் ஏற்றலாம் அப்படின்னு அது ஒரு தாட்டு வந்தது. ப்ளஸ் இது சரி ஃபஸ்ட்டு இதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு கும்பிட்டேன். இங்கே கொஞ்சம் பூ கிடைக்காது நம்ம ஊர் மாதிரி, அதனால் பூ கம்மியாக தாங்க போட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு கு இது குங்கும பூஜை அர்ச்சனை பண்ணியிருந்தேன். நல்லா இருந்தது. ரொம்ப மன நிறைவோடு நான் அதை இந்த ஆடி வெள்ளியை கும்பிட்டுருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி அதான் உங்களுக்கும் ஷேர் பண்ணலாமே. அப்புறம் இந்த இதுக்கு வந்து பிரசாதமாக வடை வடை ரெடி பண்ணியிருந்தேன்.
வடை வந்து எடுக்க முடியல, நான் எடுக்க மறந்துட்டேன்.
அதுக்கு மா.
அதனால் அது டீட்டெயிலாக நான் உங்களுக்கு போடுறேன். இந்த என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.